ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு யாஷிகா நடிப்பில் கவலை வேண்டாம் என்ற முதல் திரைப்படம் வெளியாகி இருந்தது. ஆனால் படம் அந்த அளவிற்கு இவருக்கு பெயர் வாங்கி கொடுக்கவில்லை. இடையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட யாஷிகா சரியாக விளையாடவும் இல்லை, மக்களால் கொண்டாடப்படவும் இல்லை. அதிலிருந்து வெளியேறியவர் பெரிய விபத்தில் சிக்க பிரச்சனைகளை சந்தித்தார். நடிப்பு, போட்டோஷூட் என பிஸியாக இருக்கும் யாஷிகா இப்போது புதிய தொழிலில் களமிறங்கியுள்ளார். அதாவது யாஷிகா தற்போது தயாரிப்பாளராக களமிறங்கியுள்ளார். இவர் தயாரிக்கும் முதல் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் நடிகர் எஸ் ஜே சூர்யா வெளியிட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வருத்தத்தில் இருக்கும் நடிகை பிரியாமணி. jawan படத்தின் ஷூட்டிங்கில் அட்லி எப்போதும் பிரியாமணியை கிண்டல் செய்து கொண்டே தான் இருப்பாராம். அவரை புலிமணி என்று தான் அழைப்பாராம். அந்த விஷயத்தை சமீபத்திய பேட்டியில் பிரியாமணி கூறியிருக்கிறார். சென்னையில் ஷூட்டிங் நடந்தபோது எங்களை வீட்டிற்கு அழைத்து அட்லி விருந்து கொடுத்திருந்தார். jawan படத்தில் நடித்த வட இந்திய பெண்களுக்கு தென்னிந்திய உணவு புதுசாக இருந்தது. மேலும் jawan படத்தில் நடிகர் தளபதி விஜய் கெஸ்ட் ரோலில் நடிக்க இருந்ததாகவும் அவருடன் தனக்கு ஒரு காட்சி இருக்கும் என்றும் அட்லி கூறியிருந்தாராம். ஆனால் அந்த காட்சி எடுக்கப்படவில்லை என அட்லி மீது தனக்கு ஒரே ஒரு வருத்தம் இருப்பதாக பிரியாமணி கூறியிருக்கிறார்.